சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கான Orange Alert எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று காலை முதல் சென்னையில் பல்வேறு பகுதிகளில் சாரல் மழை பெய்து வருகிறது. SIR பணிகளில் திமுகவினர் முறைகேடுகளில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டி சென்னையில் இன்று போராட்டம் நடைபெறும் என்று அதிமுக அறிவித்திருந்தது. இந்நிலையில் சென்னையில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டதால் கண்டன ஆர்ப்பாட்டம் வருகிற வியாழக்கிழமைக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது என்று அதிமுக அறிவித்துள்ளது. இந்த ஆண்டின் கார்த்திகை மாதம் இன்று பிறந்ததையொட்டி சபரிமலைக்கு செல்லும் ஐயப்ப பக்தர்கள் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு கோவிலுக்கு சென்று துளசி மாலை அணிந்து விரதத்தை தொடங்கினர். இதற்கிடையே சபரிமலை ஐயப்பன் கோவிலில் அதிகாலை 3 மணிக்கு சன்னிதானம் நடை திறக்கப்பட்டு மண்டல பூஜைகள் தொடங்கின. இதுவரை 30,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். 13 பேர் உயிரிழந்த டெல்லி செங்கோட்டை அருகே நடந்த குண்டுவெடிப்பில் தொடர்பு இருப்பதாக சந்தேகத்தின் பேரில் அரியானாவின் அல்பலா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மருத்துவர்கள் ரெகான் முகமது மற்றும் முஸ்தகிம் ஆகிய மூவரையும் NIA கைது செய்தது. இந்நிலையில் 3 நாள் தொடர் விசாரணைக்கு பிறகு டெல்லி குண்டுவெடிப்பில் இவர்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று NIA அவர்களை விடுவித்துள்ளது. ஆப்பிரிக்க நாடான காங்கோவில் உள்ள கலண்டோ செம்பு சுரங்கத்தில் சுற்றுச்சுவர் திடீரென இடிந்து விழுந்ததில் 32 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானில் 27வது அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து லாகூரில் உள்ள வக்கீல்கள் காலவரையற்ற நீதிமன்ற புறக்கணிப்பை அறிவித்துள்ளனர். மேலும் மற்ற நீதிபதிகளும் எதிர்ப்பை காட்டும் விதமாக தங்களது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் நடைபெற்ற டெஸ்ட் போட்டியில் இந்தியாவை 30 ரன்கள் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்கா வீழ்த்தியது. இப்போட்டியில் விளையாடிய கேப்டன் சுப்மன் கில் கழுத்துவலி காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் சுப்மன் கில் சிகிச்சைக்கு பிறகு மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டுள்ளார். இருப்பினும் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் சுப்மன் கில் விளையாடுவது சந்தேகம்தான் என்று கூறப்படுகிறது. 2026 கால்பந்து உலகக்கோப்பைக்கான தகுதிப் போட்டியில் அர்மேனியாவை போர்ச்சுகல் எதிர்கொண்டது. கடந்த போட்டியில் ரெட் கார்டு வாங்கியதால் இந்த போட்டியில் விளையாட போர்ச்சுகல் கேப்டன் ரொனால்டோவுக்கு தடை விதிக்கப்பட்டது. இதனால் ரொனால்டோ இல்லாமல் களமிறங்கிய போர்ச்சுகல் அணி அர்மேனியாவை 9-1 என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி உலகக்கோப்பைக்கு தகுதி பெற்றது.